குணமதில் குன்றிலிட்ட விளக்காய் கல்வி உதவிக்கு நிதி வாரி வழங்கிடும் வள்ளல் தன்மையின் சிகரமாய் ஆன்மீக பணியில் நல் மனதுடன் நாட்டம் கொண்டு நன் செயலுக்கு போதிய அளவு பொக்கிஷம் வழங்கிடும் பாரிவள்ளல் மைந்தனாய் சக சமூகத்தவர்கள் வியந்து போற்றும் விந்தைமா மனிதராய் பூக்குழி விழாவின் தலைமை பொறுப்பை தாங்கிய மருத்துவர் சுப்பா SKR Chandrasekhar அவர்களே, வீரநகர் பிறப்பிடமாக இருந்தும் தொழில் வகையில் கூடல் மாநகரமாம் மதுரை ஊர்தியில் இருப்பிடமாக கொண்டு மருத்துவ பணியில் மக்கள் பணி தீர்க்கும் தயாளரே, உம்மை நாடி வந்தோரை நன்சொல்லால் அகம் குளிர செய்து அமுதும் கொடையும் வழங்கிடும் பண்பாளரே, பூக்குழா திருவிழாவின் முன்னிலை பொறுப்பில் திகழ்ந்த மருத்துவர் திருவாளர் ஆர். கோபிநாத் அவர்களே, வீரை வீரவநல்லூர் நம் சமூகத்தின் பெருமை மிகு இமயமாய் சமூக பெரியோரையும் இளையோரையும் அன்பின் அரவணைப்பால் அரிய செயல்கள் செய்து வரும் பெருமையின் பொக்கிஷமே. கல்விப்பணி, சமூக பணி, ஆன்மீக பணி என முப்பணி முழு மூச்சுடன் செய்திடும் வீரை சௌராஷ்ட்ரா சபை தலைவர் பொறுப்பில் மிளிர்ந்திடும் ஆன்மீக பண்பாளரே, அப்பண்டா வம்சத்தின் ஸ்ரீமான் ஆனா கிருஷ்ணன் அவர்களே, வீரையின் செயலின் அடையாளமாய் எப்பணி ஆயினும் தம் பணி என செயலாற்றிடும் வல்லவராய் ஸ்ரீ ராமபிரானுக்கு கிடைத்த அனுமனை போல் நம் சமூகத்தாருக்கு கிடைத்துள்ள ஆஞ்சநேயராய் செய்யும் பணியில் சிறிதும் சுணங்காது, செய்யும் பணியில் சிறிதும் சுணங்காது யானையின் பலமுடன் எறும்பின் சுறுசுறுப்புடன் செய்திட்ட பணிகள் யாவும் சீர்மிகு சிறப்புடன் செய்தவராய் திகழும் சௌராஷ்ட்ரா சபை செயலாளர் பொறுப்போடும் பூக்குழி விழா செயலராய் மிளிர்ந்த கஸ்மா குலமதின் சிரஞ்சீவி தஸ்மா குலமதின் தனஞ்சயன் சிரஞ்சீவி ராவண்ணா ஹரிபாபு அவர்களே, பூக்குழி விழா எனும் இக்கோட்டையில், பூக்குழி விழா எனும் இக்கோட்டையில் நான்கு தூண்களாய் விளங்கிய உங்களுடன் குறுகிய நாட்களுடன் பெருகிய நிகழ்வுகள். பூக்குழி விழா நான்கு தூண்களாய் விளங்கிய உங்களுடன் குறுகிய நாட்களில் பெருகிய நிகழ்வுகள் நடத்திய அம்பாள் அடியார்கள், பூஜாரி குழுவினர்கள், தர்மராஜா கமிட்டியினர்கள், பாகவத சிரோன்மணிகள் அனைவரையும், பொதுமக்கள் அனைவரையும் வேலியாய் இருந்து பாதுகாத்த சௌராஷ்டிரா இளைஞர்கள் அமைப்பு சார்ந்த அன்பர்கள் அனைவரையும் நன்றி பாராட்டி மகிழ்கின்றோம். அம்பாளின் அருள்மழை பொழிய என்றென்றும் பிரார்த்தனை செய்கிறோம். இவன் என்றென்றும் அகமகிழ்வில் நான்கு ஊர் கல்வி அமைப்பு, வீரவநல்லூர் ஸ்ரீ கலைமகள் கல்வி அறக்கட்டளை வீரவநல்லூர், ஸ்ரீமன் மதனகோபால நாயகி சுவாமிகள் கல்வி வளர்ச்சி அறக்கட்டளை புதுக்குடி, சௌராஷ்டிரா வளர்கல்வி கழகம் வெள்ளங்குடி, ஸ்ரீ வித்யாலட்சுமி கல்வி அறக்கட்டளை கிளாக்குளம் மெல்ல சார் காமு கல்வி குழு அமைப்பும் சார்பு எல்லா சார் காமுதாடு ஹித்திரி செங்க கல்லா செங்க செங்காடு ஒத்துழைப்பு கர அனைத்து அடியார்களுமெல்லாம் அவி பாராட்டி நன்றி சங்கி நன்றி பாராட்டு மடல் மெல்ல மடல் எல்லா காத்தாங்க ஆகும் தீராத. இது தும பழசி அஸ்கிதம நமஸ்கார், நன்றி.
எல்லா மடல் தயாரிச்சு சிறப்பேத்திய புதுக்குடி கல்விக்குழுமம் சேர்ந்த சிறப்பு சேவகர், சமூக சேவகர், நான்கு ஊரும் சர்வ காம காரியமும் கவனித்து அர பலராம் கானுக்கு சிறப்பு கௌரவ சபா தலைவர் கருதாசி.